நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு முக்கியமான போக்குவரத்து துறை பார்த்தீங்கன்னா ரயில்வே துறை தான். ஸோ இந்த டாப் டென் ரயில்வே துறையை யாருக்கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதாவது பெரிய ரயில்வே துறையை நெட்வொர்க்கை வந்து யார் வச்சுக்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த நாடு எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் டாப் டென் ரயில்வே நெட்வொர்க் எந்தெந்த நெட்வொர்க் அப்படின்ற தகவலை விளக்கமாகவும் விரிவாகவும் தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே ஒரு முக்கியமான போக்குவரத்தாகவும் மக்களுக்கு அதிகப்படியான பயன்களை கொடுக்கக்கூடிய ஒரு போக்குவரத்தாகவும் மிக விரைவில் ஒரு இடத்துக்கு போகக்கூடிய போக்குவரத்தாகவும் இது மட்டும் இல்லாம மிகவும் மலிவான விலையில ரொம்ப தூரத்தை கடக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது ரயில்வே துறை தான். அதுல மாற்று கருத்து யாருக்கும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய ரயில்வே துறையில அதிகப்படியான அதாவது பாத்தீங்கன்னா ரயில்வே துறை எந்த நெட்வொர்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உலகத்தின் டாப் டென் நெட்வொர்க்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதிகப்படியான ரயில்களை பயணிக்கக்கூடிய விதத்துல மட்டும் இல்லாம அதிகப்படியான அந்த இரும்பு பாதை, அதாவது ரயில்வே ட்ராக் எந்த அளவுக்கு அதிகப்படியா பயன்படுத்துறாங்க அந்த விஷயமா நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா தான். இந்த ரயில்வே துறையில அதிகப்படியான தூரத்தை கடக்கக்கூடிய, அதாவது கிலோமீட்டர் அதிகப்படியான கிலோமீட்டர்கள் பயணிக்கக்கூடிய விதத்துல இருப்பு பாதை அமைச்சிருக்கக்கூடிய நாடாக முதலாவது இடத்துல அமெரிக்கா இருக்காங்க. அமெரிக்காவோட ரயில்வே நெட்வொர்க் எவ்வளவு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு இவங்களுடைய இருப்பு பாதையை வந்து அமைச்சிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சீனா. ஸோ அதிகப்படியான மக்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ரயில்வே துறையாக சீனா ரயில்வே துறை பார்க்கப்படுகிறது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய இருப்பு பாதையாக பார்க்கப்படுகின்றது. சீனாவை தொடர்ந்து மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா தான் வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இவங்க மூன்று பேரும் வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய நாடா இருக்காங்க. ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இவங்களுடைய இருப்பு பாதையா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவிலையும் ரயில்வே துறையை பயன்படுத்துறாங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நாம பார்த்த டாப் த்ரீ நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாடுகளும் வல்லரசு நாடுகளா பார்க்கப்படுகின்றது. ஆனா இந்த ரயில்வே துறையில நான்காவது இடத்துல உலக வல்லரசு நாடுகளுக்கு இணையாக இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா தான் இருக்கு. அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவோட ரயில்வே நெட்வொர்க்கா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான மக்கள் ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறையை சார்ந்து இருக்காங்க. ரயில்வேல பயணிக்கக்கூடிய நாடாகவும் இந்தியா வந்து ஒரு பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த மூன்று நாடுகளிலும் பாத்தீங்கன்னா டாப் த்ரீல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான புல்லட் ட்ரெயின், வேகமாக ட்ரெயினை இயக்கக்கூடிய நாடாக ரஷ்யாவும் சீனாவும் இருக்கு. அவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தான் அமெரிக்கா இருக்காங்க. ஆனா இந்தியாவிலும் வந்தே பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய பல புல்லட் ட்ரெயினை இயக்கக்கூடிய விதத்துல எல்லா நெட்வொர்க்கையும் வந்து அமைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்தியாவை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துக்கூடிய நாடு கனடா. நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய இருப்பு பாதையா பார்க்கப்படுகின்றது. கனடாவை தொடர்ந்து ஆறாவது இடத்திற்குரிய நாடு ஜெர்மனியா பார்க்கப்படுகின்றது. நாற்பத்தி மூணாயிரத்தி நா நானூத்தி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் இவங்களுடைய பாதையாக பார்க்கப்படுகின்றது. ஏழாவது இடத்திற்குரிய நாடு ஆஸ்திரேலியா. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய இருப்பு பாதையா பார்க்கப்படுகின்றது. எட்டாவது இடத்துல பிரேசில் இருக்காங்க. பிரேசில் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இவங்களுடைய இருப்பு பாதையா பார்க்கப்படுகின்றது. ஒன்பதாவது இடத்துல அர்ஜென்டினா இருக்காங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் இவங்களுடைய இருப்பு பாதையா பார்க்கப்படுகிறது. இறுதியா இந்த லிஸ்ட்ல, அதாவது ரயில்வே நெட்வொர்க்ல டாப் டென்ல பத்தாவது இடத்துல கூடிய நாடு சவுத் ஆப்பிரிக்கா. முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் இவங்களுடைய இருப்பு பாதையா பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலேயே அதிகப்படியான ரயில்வே நெட்வொர்க், பெரிய நெட்வொர்க்கை வச்சிருக்கக்கூடிய நாடு டாப் த்ரீ வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா, சீனா, ரஷ்யா. ஆனா இவங்க மூன்று பேரும் வல்லரசு நாடுகளாக பார்க்கப்படுகின்றது. ஆனா இந்த வல்லரசு நாடுகளுக்கு இணையாக அதிகப்படியான ரயில்வே நெட்வொர்க்கை வந்து வச்சு கட்டமைச்சிருக்கக்கூடிய இடத்துல நான்காவது இடத்துல இந்தியா தான் இருக்கு. இந்தியா வேகமாக ரயில்வே துறையில வளர்ந்துகிட்டு இருக்க ஒரு நாடாகவும் பார்க்கப்படுகின்றது. சோ இது மட்டும் இல்லாம இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா புல்லட் ட்ரெயின் அதிகப்படியான ஜப்பான்ல இருந்து இறக்குமதி பண்ண போறாங்க. பல வல்லரசு நாடுகளை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துல இந்தியா இருக்கின்றது ஒரு இந்தியாவை இந்தியாவுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய விஷயமா பார்க்கப்படுகின்றது. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஹைப்பர் லூப் ட்ரெயினோட இந்தியா வந்து கொண்டு வர போறாங்க. இன்னும் நவீனமயமாக்கப்பட்ட பல விஷயங்களை இந்தியா வந்து பாத்தீங்கன்னா வல்லரசு நாடுகளுக்கு இணையாக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது. அதிகப்படியான மக்களை போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய நாடாகவும் இந்தியா சிறப்பான விஷயத்துல இந்த ரயில்வே நெட்வொர்க்ல சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்திய ரயில்வே துறை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்களுக்கு உண்டான பாதுகாப்பு அப்படின்னு சொல்ல விஷயத்துல ரொம்ப முன்னெச்சரிக்கையான பல நவீன ஆஹ் மயமாக்கப்பட்ட பல கண்டுபிடிப்புகளை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்கப்படுகின்றது. பெருசா பெருசா எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாம மக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல ரயில்வே துறையை கட்டமைக்கிறாங்கன்றதுல இந்திய ரயில்வே துறை சிறப்பான பங்கு ஆற்றுதுன்றது விஷயத்துல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல. மத்திய அரசும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆஹ் ரயில்வே துறை திட்டங்களையும் புதிய பாதையில அமைக்கிறது. ஆஹ் காஷ்மீர் லடாக் இடையில கூட பாத்தீங்கன்னா அந்த ரயில்வே பாதை வந்து அமைக்கிறது. வந்தே பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிவேக ட்ரெயினை வந்து எல்லா இந்தியாவில கூடிய எல்லா இடங்களையும் இணைக்கக்கூடிய விதத்துல இயக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்துல அதிவிரைவில் புல்லட் ட்ரெயினும் இந்தியாவுக்கு வரப்போகுதுங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா உலகத்தின் டாப் டென் ரயில்வே நெட்வொர்க் யாரு அப்படின்ற தகவல் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதுலயும் குறிப்பா நம்ம இந்தியா வல்லரசு நாடுகளுக்கு இணையாக ரயில்வே கட்டமைப்பை கட்டமைச்சிட்டு இருக்காங்கன்ற தகவலும் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த பதிவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை வச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.